அண்ணன் வைத்தியம் கிட்டயா நடக்கும் கைவரிசையெல்லாம். ராவுகாலம் அழுத்தி புடி.
திருத்தத்தை தெளிய வைக்க சொன்னால் பரலோகத்திற்கே அனுப்பி விடுவீர்கள் போல இருக்கிறதே.
இது சாதாரண பைத்தியம் இல்லைங்க, பயங்கரமான கிளிப்புள்ள வாதம்.
அதனால் இப்படி சித்திரவதை செய்ய வேண்டுமா?
நானா செய்யறேன், வைத்திய முறையில அப்படி செய்ய சொல்லுதுங்க.
அவருக்கு எந்தவித தொந்தரவும் இல்லாமல் சுலபமான முறையில் குணப்படுத்த முடியுமா முடியாதா?
முடியும், ஆனா கொஞ்சம் நாளாகும்.
ஆகட்டும், பரவாயில்லை. ஹிம்சை இல்லாத முறையில் எப்படியாவது சுகப்படுத்தினால் போதும்.
ஆகட்டுங்க.
ஏன் மல்லி? பைத்தியமாக இருந்தாலும் அந்த பசுமையான பார்வை அழகும் பளிங்கான மேனி அழகும் பார்த்து கொண்டே இருந்தார். ஏதேது அந்த பைத்தியத்திற்கு வைத்தியம் செய்வதற்கு பதில் இந்த பைத்தியத்திற்கு தான் உடனே வைத்தியம் செய்ய வேண்டும் போல இருக்கிறதே. மல்லி, வைத்தியம் இப்போது கொஞ்சம் தெளிந்து விட்ட மாதிரி இல்லை. அதனால் தான் நாளைக்கு கூட அனுப்பிவிடலாம் என்று வைத்தியர் சொல்கிறாராம். ஐயோ, நாளைக்கா? பூர்ணமாக இன்னும் தெரியவில்லையே. சொன்னதை சொல்வதில்லை சரி, கேட்பதற்கு சரியான பதிலை காணோமே. யார் என்று தெரிந்து கொண்டு பிறகு அனுப்பினால் என்ன? தூக்கு தூக்கி காணுமே. தூக்கு தூக்கி, நீயா தூக்கு தூக்கி? சரி, புத்தகங்களை தூக்கி கொண்டு வா. இந்த புத்தகங்களை. என்ன சிரிப்பு, பைத்தியக்கார சிரிப்பு.
ஐயோ, அந்த புறத்துக்குள்ளாலே எப்படியோ வந்துட்டானே. இப்படி கொண்டாட புத்தகத்தை வித்து கொள்ளு.
அவன் தான் தூக்கி கொண்டு வரட்டுமே, அதனால் உனக்கு என்ன நஷ்டம்?
நஷ்டமா? இத்தனை வருஷமா இந்த தூக்கு அரமனை உத்தியோகமா என்ன?
பரவாயில்லை, அவன் வரட்டும்.
சரி, நான் மகாராஜா கிட்ட போய் மனு கொடுத்துறேன்.
சரி சரி, புறப்படு. முன்னால போ. சரி, பின்னாலேயே வா.
வாருங்கள் வாருங்கள்.
நன்றாக குருவாயார் வாழ்க.
பழைய வாத்தியார் ஒழிகன்னு சொல்லிடாதீங்க. உட்காருங்க. யாரா உன் அட்டகாசமெல்லாம் அந்த புறத்துல.
மன்னிக்க வேண்டும், அவனுக்கு ஒன்றும் தெரியாது பாவம். இந்த பாரு, வெளியே போய் உட்காரு. என்ன? அவன்
தூக்கு தூக்கி. இன்றைக்கு பாடம்
புத்தர் துறவில் நகர் நீங்கும் படலம் தான் இன்று நீங்கள் போதிக்க வேண்டியது.
இரண்டையும் சிந்திக்க தவறியவன் அல்லவா சித்தார்த்தன்? மல்லிகா, அறநெறிச்சாரம், ஆச்சார கோவில் விளக்கம், பக்திரசப்பாக்கள் உங்களுக்கு அவசியம் இல்லாதவை. ஆக பருவத்தே பயிர் செய் என்பது போல் உங்கள் பருவத்துக்கேற்ப பாடம் சொல்லிக் கொடுப்பவனே ஆசிரியர். அப்படி இல்லாதவன் மடை. மாதவி.
மஜ்னு, நமது பாரத நாட்டில் வில்கடன் யாமினி, தமிழகத்தில் அம்பிகாவதி அமராவதி. அம்பிகாவதி கவி சக்கரவர்த்தி கம்பரின் மகன், அதாவது என்னை போல் ஒரு புலவரின் மகன். குலோத்துங்காரசனின் மகள் அமராவதி, அதாவது உன்னை போல். இருவரும் ஒருவரையொருவர் பரஸ்பரம் காதலித்தார்கள். அமராவதி அம்பிகாவதியை கணவனாக வரிக்க தீர்மானித்தார். காரணம் சொல் மாதவி.
அவனை அவளுக்கு பிடித்திருந்தது
மட்டும் போதாது, வேறொரு முக்கிய காரணமும் இருந்தது.
தெரியவில்லையே.
மல்லிகா, நீ சொல்.
எனக்கும் தெரியவில்லை.
ராஜகுமாரிக்கு ராஜகுமாரர்கள் கிடைப்பது கவி, புலவன், அதிலும் இளமை உடையவன், அவளுக்கு எப்படி கிடைக்க முடியும்? ஆகையால் தான் என்னை போன்ற வாலிப புலவரான அம்பிகாவதியை
அரசிலங்குமரி அமராவதி காதலித்தாள்.
பல இருவரும் காந்தர்வ மணம் புரிந்து கொண்டார்கள். களவியல் முறைப்படி பன்முறை இருவரும் ரகசியமாக சந்தித்தார்கள். இன்று நான் சொல்லி வந்ததிலிருந்து நீங்கள் தெரிந்து கொண்ட உண்மைகள் என்னென்ன?
நீங்களே சொல்லிவிடுங்கள். ஏனென்றால் பாடப்போக்கு புதிது, இன்னும் பிடிபடவில்லை.
ஆமாமா, காதலில் ஜாதி பேதம் ஒன்றும் கிடையாது. செல்வம் கல்வியோடு கலந்தால்தான் அதற்கு ஒரு சோபை. இவையே நீங்கள் கவனிக்க வேண்டிய உண்மைகள். மேற்கொண்டு நாளை சொல்லுகிறேன். அடிக்கடி ரகசியமாக சந்தித்தார்கள் அல்லவா? அரசகுமாரி சற்று தூரத்தில் உட்கார்ந்திருப்பதை கண்டான். அவள் கண்கள் அவனை அழைப்பதை அறிந்தான். அடிமேல் அடியெடுத்து வைத்து அவள் அறைக்கு வந்தான். அங்கு யாரோ வருவது போல் இருந்தது. ஆபத்து, உங்கள் தலை போய்விடுமே என்று சொன்னான். போகட்டும், ஒரு சீதைக்காக ராவணன் தன் 10 தலைகளை சிந்தினான். ஒரு மாதவிக்காக தப்பு தப்பு தப்பு, உனக்காக ஒரு தலை சிந்தக்கூடாதா என்று சொல்லி அவளை நெருங்கி, அன்பே, அன்பில் ஊறும் அமுதே, ஆனந்த வெள்ளமே, இன்பப் பெருக்கே.
குருவே, என்ன இது? காதல் போதனையின் போது கண்ணையும் மூடிக்கொண்டீர்கள், கருத்தையும் இழந்து விட்டீர்கள்.
நடிப்பில் உணர்ச்சி.
இன்று உங்கள் உணர்ச்சி கட்டுக்கடங்காத காளை போல் மீறிவிட்டது. மிகுதியுள்ள பாடங்களை நாளைக்கு வைத்துக் கொள்வோம்.
நல்லது.
நன்றாக குரு வாழ்க, குருவே துணை.